Hi friends, welcomes to Pavi's Pantry. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சம்மர் கண்டென்ட்டுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக குட்டீஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான ஒரு சர்பத் தாங்க. ரோஸ் மில்க் சர்பத் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ சிம்பிளாக ஈஸியஸ்ட் மெத்தடில் நம்ம சர்பத் செய்கிறது அப்படின்றத. ஒரு கப் எடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சப்ஜா விதையை வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சுப்போம். இதில் சப்ஜா சீட்ஸ் வேறு, சியா சீட்ஸ் வேறு. சப்ஜா சீட்ஸ் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்குங்க நல்லா. இது எல்லா கடைகளையும் கிடைக்கும். ஒரு நூறு கிராம் இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சி ரூபாய் வரைக்கும் இருக்கும். இதை வாங்கி வச்சிட்டிங்கன்னா வெயில் காலத்துக்கு பசங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போது ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த விதைகள் எல்லாத்தையும் இதில் ஒரு பத்து நிமிஷம் இதில் போட்டு நல்லா ஊற விட்டுறலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். இது நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நல்லா ஊறிடும். நம்ம கூல்ட்ரிங்க் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இது ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது ஊற ஊற ஒவ்வொன்றா அப்படி அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிரும். இப்போ அது பால் காய வைக்கலாம். இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருவோம், டிஸ்டர்ப் பண்ணாமல். ஒரு பேன் வச்சுக்கலாம். நான் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் பால் திக்கான பால் எடுத்துக்கோங்க. இது ஒரு பெரியவங்க ஒரு நாலு பேர் இருந்து சின்னவங்க ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு இருக்குது, போதும். எந்த காரணத்துக்கு கொண்டும் தண்ணி நிறைய ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து ட்ரிங்க்ஸோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி மாறிடும். இது நல்லா காயட்டும். உங்களுக்கு என்ன பால் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணீங்களோ அந்த பாலே எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு அந்த ஏடு இருக்கிறதெல்லாம் பிடிக்காதுன்னீங்கன்னா நீங்கள் நார்மல் பேக்கெட் பாலே யூஸ் பண்ணிக்கோங்க. பால் நல்லா அப்படி காஞ்சி வரட்டும். பால் நல்லா பொங்கிருச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் அப்படியே வந்து நல்லா சில்லுன்னு ஆறுற வரைக்கும் வச்சுடுங்க. இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜுள்ள வச்சு நீங்கள் ஆற வச்சு எடுத்துக்கிறனாலும் ஆற வச்சு எடுத்துக்கலாம். பால் நல்லா ஆறிடுச்சு. இந்த ஏடு எல்லாத்தையும் நீங்கள் இதிலே அப்படியே எடுத்து விட்டுக்கலாம். பால் ஏடு வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்னு யோசிக்கிறாங்க. ஆனால் பால் ஏடு நீங்கள் ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் ஸ்கின் எவ்வளோ ட்ரையாக இருக்கோ, ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் நீங்கள் இதை ரெகுலராக நீங்கள் ஃபேஸ்க்கு போட்டு, இப்போ வெயிலெல்லாம் நிறைய அடிக்குது, ஃபேஸ்லாம் வந்து ஹீட்டுக்கு பொங்கிடுது பசங்களுக்கு, வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த பால் ஏடு எடுத்து வச்சு நீங்கள் ஃபேஸில் டெய்லி குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் அப்ளை பண்ணிட்டு குளிச்சிங்கனாவே ஸ்கின்ல இருக்க அந்த டேனிங்னஸ் எல்லாம் போயிடும், அந்த பொறி பொறியாக இருக்கிறது எல்லாமே போயிடும். ஏன்னா பால் ஏட்டில் அவ்வளோ ஒரு மெடிசனல் பவர் இருக்குது. இப்போ பால் நல்லா ஆறிடுச்சு. இது கூட நான் ஒரு அரை கப் சர்க்கரை தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு சுகர் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையட்டும். இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. நான் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் தான் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட ரூவட்ஸா அந்த மாதிரி ஏதாவது இருந்ததா ட்ரிங்க்ஸோடது அப்படின்னா நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா போதுங்க. ஏன்னா நிறைய போட்டிங்கன்னா கலர் ரொம்ப இதாகிடும். இல்லை உங்களுக்கு ரொம்ப கலர் பிடிக்குன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இது நல்லா வந்து கலந்துருச்சு. இப்போது இது கூட ஒரு கப் சப்ஜா விதையை நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இதில் முக்கியமான விஷயம்னா இது வந்து ஊற்றி வைக்கும்போது தண்ணி ஊற்றி வச்சுருப்பீங்க, தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். இது எல்லாத்தையுமே வந்து கலக்கிடலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு இது கூடவே நான் வந்து டேஸ்ட்டுக்காக வந்து பாதாம் பொடிச்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்குவோம். ஒரு கப் தர்பூசணி ஆட் பண்ணியிருக்கேன். விதைகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு, ஏன்னா குட்டீஸ்க்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் பா கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கலர்ஃபுல்லாக பார்த்ததுமே அவங்களுக்கு வந்து குடிக்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் மெயினாக அதுக்காக. இப்போது கொஞ்சமாக மேலே இந்த மாதிரி பிஸ்தாவை இப்படி தூவி விட்டுருக்கோங்க. நீங்கள் சர்வ் பண்ணும்போது போட்டு கொடுத்தாலும் ஓகே தான். இப்போ இதை வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ இதை சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சர்விங் கிளாஸ் எடுத்துக்கோங்க. எடுத்ததில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணுங்கள். பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நடுவில் இந்த தர்பூசணியோடு நீங்கள் கடித்து அப்படி குடிக்கும்போது என்னென்னா டேஸ்ட் செமையாக இருக்குங்க. வெயிலுக்கான நல்ல ஒரு குளிர் கண்டென்ட்டும் கூட. பசங்க நல்லா கிரவுண்டில் ஆடிட்டு வராங்க, ரொம்ப டயர்டாக இருக்காங்க, எனர்ஜியே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னா இதை மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா செம சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இதெல்லாம் கடையில் போய் நீங்கள் வாங்குனீங்க ஒரு டம்ளர் அப்படின்னா ஒரு நூறுரூபாலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. பட் ஆனால் நீங்கள் அந்த நூற்றி ஐம்பது ரூபா இருந்ததுன்னா வீட்டில் இருக்கிற ஒரு ஆறு ஏழு பேருக்கு தாராளமாகவே குடிக்கலாம். ஏன்னா தர்பூசணினா கிலோ இருபது ரூபா, அதே போல் பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரூபா, அரை லிட்டர் பால் அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நம்ம கண்டென்ட் யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா நிஜமாகவே செம சூப்பராக இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.